ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க, ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. இப்போ வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி கர்ச்சிப்பெல்லாம் நம்ம எடுத்துட்டு போவோம். சின்ன குழந்தைங்க கொடுத்தா கூட அதுங்க வந்து கையில வச்சிருக்கும் போது தொலைச்சிடும். இப்போ நம்ம பெரியவங்களை கூட நம்ம எங்கேயாவது வெளியில போகும்போது, பஸ்ல போகும்போது நம்ம வந்து இது கையில வச்சிருக்கும் போது எங்கேயாவது விட்டுரும், தொலைச்சிருவோம். அந்த மாதிரி தொலையாம இருக்கிறதுக்கு கர்ச்சிப்பை நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதுல இந்த சேஃப்டி பின்னை போட்டுட்டு நம்ம கை வளையல்ல இதை போட்டுக்கணும். இந்த மாதிரி குத்திட்டோம்னா இது வந்து நம்ம கையிலேயே வச்சிருக்க மாதிரி இருக்கும். சின்னதா மடிச்சு கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி போடலாம். இல்லைன்னா பசங்க வந்து சட்டில வந்து இந்த மாதிரி பின்னை வச்சு குத்தி விட்டுடலாம். ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி மேலே போட்டிருக்க ஷர்ட்டு மேலே இந்த மாதிரி நம்ம குத்தி விட்டுடலாம், தொலையாம இருக்கும். அடுத்தது நம்ம பாவாடையில எல்லாம் இந்த மாதிரி நாடா வெளியில வந்துடும். நாடா வெளியில வந்துச்சுன்னா நம்ம ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த பக்கம் இழுத்தோம்னா நமக்கு வந்து பாவாடை நாடா வெளியில வந்துடும். அந்த மாதிரி வெளியில வந்துச்சுன்னா நம்ம வந்து பின்னு வச்சு இப்போ சேஃப்டி பின்னை வச்சு நம்ம கோத்துப்போம். இல்ல பேண்ட்ல இருக்க நாடாவும் நமக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு வரும்போது ஒரு பக்கம் இழுத்தோம்னா வெளியில வந்துடும். அதை வந்து நம்ம வந்து இப்போ பின்னு சேஃப்டி பின்னு வச்சு கோத்தோம்னா ரொம்ப லேட் ஆகும். இப்போ இந்த மாதிரி பேனாவை எடுத்துக்கணும். பேனாவை எடுத்துட்டு இதுக்குள்ளார வச்சிடணும். இப்போ இதை கொஞ்சமா இந்த நுனியில கொஞ்சமா எடுத்துட்டு இதுக்குள்ள வச்சுட்டு பேனாவை திறந்து இந்த மாதிரி இதை உள்ள வச்சு அழுத்திடணும். இப்போ இந்த மாதிரி பேனா வச்சு அழுத்திடணும். நல்லா டைட்டா அழுத்திட்டோம்னா இது உள்ள போயிடும். இப்போ இதை வந்து நம்ம இப்படி மூடி பக்கத்தை உள்ளார விட்டுட்டு இப்போ இது மாதிரி நம்ம கோத்தோம்னா ஈஸியா சீக்கிரமா கோத்துடலாம். இப்போ சேஃப்டி பின்னு இல்லைன்னா நம்ம தலையில போடுற பின்னு வச்சு நம்ம கோக்கும் போது நமக்கு லேட் ஆகும், சின்னதா இருக்கிறதுனால லேட் ஆகும். இப்போ இந்த மாதிரி பேனா வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கோத்தோம்னா ஈஸியா சீக்கிரமா எடுத்துடலாம். இந்த மாதிரி ஈஸியா எடுத்துடலாம் வெளியில. அதுக்கப்புறமா நம்ம மூடி எடுத்துட்டு அந்த நாடா வெளியே எடுத்துடலாம். இப்போ இது வந்து நம்ம சீக்கிரமா கோத்துடலாம். இந்த மாதிரி கோக்கும் போது நமக்கு சீக்கிரமா வந்துடும். இது மாதிரி அடிக்கடி பாவாடை நாடா வெளியில வராம இருக்கிறதுக்கு, சுடிதார் பேண்ட்லயே எதுலையுமே வெளியே வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பாவாடை நாடாவை கோத்துட்டு இந்த இடத்துல மிஷினாலேயோ இல்லை கையில ஊசியால நூல் வச்சு இந்த இடத்துல இந்த நாடா உள்ளர வச்சு இந்த இடத்துல 2-3 தையல் போட்டோம்னா நமக்கு அடிக்கடி இது வெளியில வராம இருக்கும். அடுத்தது நம்ம மிஷின் வச்சிருக்கவங்க இந்த மாதிரி பட்டன் நிறைய வச்சிருப்போம், கலர் கலரா பட்டன் நிறைய வச்சிருப்போம். இப்ப இந்த பட்டன்லாம் நம்ம ஒவ்வொரு கவர்ல இருந்து பிரிச்சு எடுக்கும் போது எல்லா கலரும் ஒன்னா போயிடும். கவர் எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஒரே மாதிரி கலர் எல்லாம் ஒன்னா சேர்ந்துரும். அப்ப என்ன செய்வோம், நம்ம ஒரு டப்பால போட்டு வச்சிருக்கும் போது எடுக்கும் போது ஒவ்வொரு கலரும் தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம நம்ம இது மாதிரி பின் எடுத்துக்கணும். சேஃப்டி பின் எடுத்துட்டு ஒவ்வொரு கலரையும் இந்த மாதிரி பின்னில் கோத்து வச்சுக்கணும். எத்தனை பட்டன் இருக்கோ அதை அது மாதிரி கோத்து வச்சுக்கணும். ஒவ்வொரு பின்னுலையும் ஒரே கலராக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லா பட்டனையும் ஒவ்வொரு பின்னில் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம தைக்கும் போது எந்த கலர் வேணுமோ இந்த மாதிரி ஒரு பின்னுல இருந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பின்னில் கோத்ததை நம்ம ஒரு டப்பால போட்டு வச்சுக்கணும். இப்போ இது மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு எடுக்கும் போது ஈஸியா இருக்கும். அடுத்தது நம்ம வந்து மிஷின்ல போடுற ஊசி இல்லைன்னா நம்ம தைக்கிற ஊசி இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி குத்தி வச்சிருப்போம். ஊசியில நூல்ல குத்தி வச்சிருப்போம். இல்லைன்னா இந்த டப்பால தனியா போட்டு வச்சிருப்போம். அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து ஊசி தொலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தொலையாம இருக்கிறதுக்கு நம்ம எந்த டப்பால ஊசி வச்சிருக்கோமோ, நூல் வச்சிருக்கோமோ, ஊசி நூல் இதெல்லாம் வச்சிருக்க டப்பால இந்த மாதிரி ஒரு நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர்ல ஸ்பாஞ்சில் பாதி கட் பண்ணிக்கணும். பாதி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வச்சிருக்க ஊசியெல்லாம் இதுல குத்தி வச்சிடணும். மிஷின் ஊசியா இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து எம்மிங் பண்ற ஊசி, இந்த மாதிரி ஊசியெல்லாம் இதுல இந்த மாதிரி நம்ம குத்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குத்தி வச்சுட்டு நம்ம எந்த டப்பால நூல் வச்சிருக்கோமோ அதுல வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஊசி தொலைஞ்சு போகாத இருக்கும். நம்ம எப்ப வேணுமோ அப்ப எடுத்துக்கலாம், ஊசி தொலைஞ்சு போகாம இருக்கும். அடுத்தது நம்ம இது மாதிரி சார்ஜ் போடுற ஒயரெல்லாம் வச்சிருப்போம். போனுக்கு சார்ஜ் போடுற ஒயரெல்லாம் இந்த மாதிரி வச்சிருப்போம். இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துலயோ இல்லைன்னா இந்த இடத்துலயோ மடங்கி மடங்கி நம்ம சார்ஜ் போடும்போது மடங்கி மடங்கி இந்த இடத்துல அப்படியே இந்த ஒயர் வந்து உடைச்ச மாதிரி ஆயிடும். கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து சார்ஜ் போடும்போது அது சார்ஜ் ஏறாது. அந்த மாதிரி லைட்டா நம்ம உடையும் போதே இந்த மாதிரி டேப் எடுத்துக்கணும். டேப் எடுத்துட்டு இதுல நம்ம சுத்திக்கணும். இப்போ இந்த ஓரமா டேப்பை வச்சுட்டு நல்லா சுத்திக்கணும். லேசா உடையும் போதே நம்ம அந்த மாதிரி சுத்திட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இந்த சார்ஜ் ஒயரை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சுத்திக்கணும். ஒரு 2 சுத்தோ இல்லைன்னா 3 சுத்தோ சுத்திட்டு கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சுத்திட்டோம்னா நமக்கு வந்து இந்த இடம் வளைஞ்சு உடையாம இருக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துலையும் சுத்திக்கணும். இப்போ அயன் பாக்ஸ் ஒயர் எல்லாம் கூட இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வளைஞ்சு உடஞ்சிரும். இப்போ இந்த இடத்துலயும் நம்ம டேப்பு சுத்திக்கலாம். இப்போ நம்ம இந்த ஒயருக்கெல்லாம் ஒட்டுற டேப் வந்து நம்ம அவசரத்துக்கு எடுக்கும் போதே இது வந்து ஒட்டி ஃபுல்லாக ஒட்டிக்கும். ஒட்டிட்டு நம்ம எடுக்கும் போது வராது. இது இல்லை எந்த இடத்துல ஒட்டி இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒட்டி தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம இது மாதிரி கட் பண்ண உடனே பின்னு இந்த மாதிரி சேஃப்டி பின்னு இருந்துச்சுன்னா இதில் உள்ளார விட்டுட்டு இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி சின்னதாக குச்சி ஒன்று எடுத்துட்டு இந்த சைஸுக்கு இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும், தேடிட்டு இருக்க தேவையில்ல. குச்சி எடுத்துட்டு நம்ம வேணுங்கிறத எடுத்துட்டு திருப்பியும் இந்த குச்சியை சுற்றிட்டு வச்சிடலாம். அடுத்தது நம்ம பூ கட்டுறதுக்கு இந்த மாதிரி நூல் வச்சுருப்போம். பூ கட்டும் போது நம்ம இந்த மாதிரி பிரித்து நூலை பிரித்து விடும்போது இது நூல் வந்து தரையில் நம்ம சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு தரையில் இருக்க மண்ணும் நூலில் ஒட்டிக்கும், நமக்கு சிக்கு விழும். அந்த மாதிரி எடுக்கும்போது சிக்கு விழும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வந்து இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த நூலை வந்து இதில் போட்டுக்கணும். நம்ம எந்த நூலில் இப்போ பூ கட்டுறோமோ அதை எடுத்துகிட்டு இந்த டப்பாவோட மூடியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கணும். ஓட்டை போட்டுட்டு நம்ம கட்டுற நூலை இந்த ஓட்டை வழியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு டப்பாவை மூடி வச்சிடணும். இப்போ நம்ம பூ கட்டும் போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நூல் வந்து அப்படியே டப்பாவிலேருந்து நமக்கு தேவையான அளவு வெளியில் வரும். இந்த மாதிரி நூல் ஈஸியாக இருக்கும். நமக்கு நூலும் கீழே மண்ணில் பட்டு தரையிலே போட்டு மண்ணாகாத இருக்கும். இப்போ இது மாதிரி கட்டிட்டு நம்ம இந்த டப்பாவிலேயே இந்த நூலை வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம கத்திரிக்கோல் வச்சுருப்போம். துணி கட் பண்ணுறதுக்கு, கிச்சனில் காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு கத்திரிக்கோல் வச்சுருப்போம். அது என்னென்னா கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நமக்கு வந்து இந்த ஷார்ப் இல்லாத போயிடும், சரியாக கட் பண்ணாது. இப்போ இந்த மாதிரி நான் வச்சுருக்க கத்திரிக்கோலை நம்ம என்ன செய்வோம், எடுத்து வச்சுருவோம். எடுத்துகிட்டு நம்ம வேறு கத்திரிக்கோல் வாங்கிக்குவோம். இப்போ நம்ம வந்து இதை வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாத்திரை கவர் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி கவருங்க இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கணும். இது மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த கத்திரிக்கோலை நம்ம இது மாதிரி கட் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த கத்திரிக்கோல் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாகும். இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற மாத்திரை கவரை எடுத்து வச்சுருக்கணும். இது ஒரு அடிக்கடி நமக்கு இது மாதிரி ஷார்ப் இல்லாத இருக்கும் போது அடிக்கடி நம்ம இது மாதிரி செஞ்சிட்டோம்னா கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இதுலேயே நல்லா துணி கட் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம காய்கறி கட் பண்ணுறதுக்கு கிச்சனில் வச்சுருக்க கத்திரிக்கோலும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி நம்ம பர்செல்லாம் வச்சுருப்போம். இப்போ இந்த பர்செல்லாம் நம்ம வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆகிடும். இதில் இருக்க ஷைனிங்கெல்லாம் போய் வெளுத்த மாதிரி ஆகிடும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறது வந்து புதுசு மாதிரியே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வேசலின் எடுத்துக்கணும். வேசலின் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிடணும். பண்ணிவிட்டு நம்ம வந்து இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா தேய்ச்சி விடணும். இப்போ இதை நம்ம கைப்பட்டு பட்டு நமக்கு வந்து இது வந்து அழுக்காக போயிடும். இப்போ இதெல்லாம் தண்ணியில் போட்டு நம்ம கழுவ முடியாது. இப்போ இந்த மாதிரி தொடச்சிட்டோம்னா இதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும்.
ஹேண்ட்பேக்லாம் கூட இது மாதிரி நம்ம அப்பப்போ இது மாதிரி நம்ம வேசலின் போட்டு தொடச்சிட்டோம்னா நல்லா புதுசு மாதிரி அப்படியே இருக்கும். அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துட்டு புதுசு மாதிரி இருக்கும். இது மாதிரி ஹேண்ட்பேக்லாம் வந்து சின்ன சின்ன ஹேண்ட்பேக்லாம் வந்து நம்ம நகை கடையில் கொடுப்பாங்க, பர்ஸு இதெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ இது வந்து நமக்கு இதில் பேர் இருக்கும். இந்த பேரோட நமக்கு வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ அது மாதிரி நம்ம இந்த பேரை வந்து என்ன செய்யணும், நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்தால் இதில் போட்டு நம்ம தேய்ச்சோம்னா இதெல்லாம் வந்துடும். கொஞ்சம் நேரம் இதில் வந்து இது ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம வந்து கையால் இது மாதிரி இல்லைன்னா ஒரு துணி வச்சு இப்படி தேய்ச்சாலே இதெல்லாம் வந்துடும், பேரெல்லாம் வந்துடும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊறணும். ஊறினோம்னா அந்த பேரெல்லாம் நமக்கு எடுத்துடலாம். இந்த மாதிரி துணி போட்டு தேய்ச்சோம்னா இந்த பேரெல்லாம் நமக்கு வந்துடும். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.